மணிமேகலை. காவிரிப்பூம்பட்டினம் கடலின் ஓசையும் வாணிகர்களின் குரலும் இசை மற்றும் நடனத்தின் ஒலியும் கலந்த ஒரு செழிப்பான நகரம். அந்த நகரம் செல்வத்தால் மட்டுமல்ல, மனித ஆசைகளாலும் நிரம்பியிருந்தது. இன்பம், புகழ், அதிகாரம் எல்லாமே இங்கு மதிப்பாயின. அந்த நகரத்தில்தான் புகழ்பெற்ற நடனக் கலைஞரான மாதவி வாழ்ந்து வந்தாள். மாதவியின் வாழ்க்கை வெளியில் ஒளியால் நிறைந்தது. அரங்குகள், அரசர்கள், பாராட்டுகள் அனைத்தும் அவளுக்கு இருந்தன. ஆனால் அவள் வீட்டுக்குள் அவளுடைய மகள் மணிமேகலை ஒரு மாறுபட்ட உலகத்தில் வளர்ந்து கொண்டிருந்தாள். அவளின் குழந்தை பருவமே மற்றவர்களை விட வேறுபட்டது. அவள் கண்களில் எப்போதும் ஒரு கேள்வி இருந்தது. இந்த வாழ்க்கை இன்பத்துக்காக மட்டும்தானா? மணிமேகலை வளர வளர அவளின் அழகும் அறிவும் அனைவரையும் கவர்ந்தன. ஆனால் அவள் மனம் அலங்காரங்களிலும் ஆசைகளிலும் சிக்கவில்லை. அவள் தாயின் புகழ், நகரத்தின் செல்வம் இவை எதுவும் அவளை ஈர்க்கவில்லை. அவள் பார்க்கும்போது நகரத்தின் மறுபக்கமும் அவளுக்கு தெரிந்தது. பசியால் வாடும் மனிதர்கள், ஆதரவில்லா குழந்தைகள், தள்ளப்பட்ட உயிர்கள். அவள் அடிக்கடி தன்னைத்தானே கேட்டுக்கொண்டாள், நான் இந்த உலகத்தில் ஏன் பிறந்தேன்? அந்த நேரத்தில் அரச குடும்பத்தைச் சேர்ந்த உதயகுமரன் என்ற இளவரசன் மணிமேகலையின் மீது ஆசை கொண்டான். அவனுக்கு அவள் அழகு ஒரு பொருளாகத் தோன்றியது. அவளை அடைய வேண்டும் என்ற எண்ணம் அவனுக்குள் வேரூன்றியது. அவன் அவளிடம் காதலை சொன்னான், செல்வமும் அதிகாரமும் காட்டினான். ஆனால் மணிமேகலை அவனை உறுதியாக மறுத்தாள். எனக்கு உன் காதல் தேவையில்லை, எனக்கு இந்த வாழ்க்கையின் உண்மை தேவை என்று அவள் சொன்ன வார்த்தைகள் அவனுக்கு அவமானமாக தோன்றின. உதயகுமரனின் ஆசை நாளுக்கு நாள் தீவிரமானது. அவன் அவளை துரத்தினான். அந்த அழுத்தம் மணிமேகலையை மேலும் சிந்திக்க வைத்தது. உலக வாழ்க்கையிலிருந்து விலக வேண்டும் என்ற எண்ணம் அவளுக்குள் தெளிவான முடிவாக மாறியது. ஒரு நாள் இரவு நேரத்தில் நகரத்தின் சத்தங்களை விட்டு விலகி மணிமேகலை தனியாக கடற்கரை அருகே சென்றாள். அங்கு அவள் ஆழ்ந்த சிந்தனையில் மூழ்கினாள். அச்சமயம் அவளுக்கு ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. தெய்வீக ஒளியுடன் மணிமேகலை தெய்வம் அவளுக்கு முன் தோன்றியது. அந்த தேவதை அவளின் மனதின் உண்மையை உணர்ந்தது. நீ உலக ஆசைகளுக்கு பிறந்தவள் அல்ல, நீ கருணைக்காக பிறந்தவள் என்று கூறி அவளுக்கு அமுதசுரபி என்ற அற்புத பாத்திரத்தை அளித்தது. அந்த பாத்திரம் பசித்தவர்களுக்கு எப்போதும் உணவு தரும் சக்தி கொண்டது. அது செல்வத்தின் சின்னம் அல்ல, கருணையின் சின்னம். அந்த நாளிலிருந்து மணிமேகலையின் வாழ்க்கை முற்றிலும் மாறியது. அவள் நகரம் நகரமாகச் சென்றாள். பசித்தவர்களுக்கு உணவு வழங்கினாள். யாரையும் கேட்டாள் இல்லை, யாரையும் தீர்ப்பளிக்கவில்லை. மனிதன் என்பதே அவளுக்கு போதுமான அடையாளமாக இருந்தது. அவள் பார்த்த ஒவ்வொரு முகமும் அவளுக்கு பாடம் கற்றுத்தந்தது.
பசி மனிதனை எவ்வளவு கொடூரமாக மாற்றும் என்பதை அவள் உணர்ந்தாள். அவள் புரிந்து கொண்டாள், இந்த உலகத்தில் மிக கொடிய நோய் பசிப்பிணிதான். அவள் பயணங்களில் புத்த மதத்தின் போதனைகளை அறிந்தாள். ஆசை துன்பத்திற்கு காரணம் என்றும் கருணை விடுதலையின் பாதை என்றும் அவள் மனம் ஏற்றுக்கொண்டது. அவள் துறவியாக மாறினாள். ஆனால் அவள் துறவு தனிமையல்ல, அது சமூகத்துக்கான அர்ப்பணிப்பு. இதற்கிடையில் உதயகுமரன் தனது ஆசையிலிருந்து விடுபடவில்லை. அவன் மணிமேகலையை பின்தொடர்ந்து வந்தான். ஆனால் அவனது தவறான எண்ணங்களே அவனை அழிவின் பாதைக்கு இட்டுச் சென்றன. அவன் ஆசை அவனை வீழ்த்தியது. மணிமேகலை மட்டும் உயர்ந்தாள். அவள் உலகத்தை விட்டு ஓடவில்லை, உலகத்தின் வலிகளை தாங்கிக் கொண்டாள். அவள் வாழ்க்கை ஒரு அமைதியான புரட்சியாக மாறியது. இறுதியில் மணிமேகலை முழுமையான துறவியாக, மனித குலத்தின் துயரை குறைக்கும் ஒரு சக்தியாக மாறினாள். அவளுக்கு இனி பெயரும் புகழும் தேவையில்லை. அவள் அடையாளம் ஒன்றே, கருணை.